சின்னதாக முதலீடு போட்டு பெரிய அளவில் சம்பாதித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு சென்றவங்க அப்படின்னா எல்லாமே இருக்கிறாங்க. ஒரு பத்து வருடத்துக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்வது அப்படிங்கிறது முதல் போட்டு சம்பாதிப்பது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமாக யாருக்குமே இருந்ததில்லைங்க. அதே வியாபாரத்தை இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செஞ்சு லாபம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமும் இல்லை. காரணம் போட்டி, பொறாமை. ஒரு டீ கடை வச்சா அதுக்கு பக்கத்திலே பத்து டீ கடை, ஒரு பேக்கரி இருந்தால் அதுக்கு பக்கத்திலே பத்து பேக்கரி, ஒரு பூக்கடை வெ விழுந்துச்சுன்னா, அதாவது ஒரு பூக்கடை விழுந்தால் அதுக்கு பக்கத்தில் பத்து பூக்கடை. யாரையுமே குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி மாறிடுச்சு. சில பேர் சொல்லுவாங்க, அப்பா செஞ்ச தொழில்தான், அப்பா ஓஹோன்னு லாபம் சம்பாதிச்சாரு, இன்னைக்கு அதே தொழிலை மகன் செய்கிறாரு, ஆனால் அதிலிருந்து லாபம் எடுக்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, மூன்று மாதத்திற்கு முன்னால் வியாபாரம் கடையில் நல்லா தான் நடந்துச்சு, ஆனால் இன்னைக்கு வியாபாரம் டல்லாக இருக்குது, லாபம் எடுக்க முடியல. சின்ன சின்ன காய்கறி கடை, பழக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, மளிகை கடை, டைலர் கடை, இப்படி நீங்கள் எந்த வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாலுமே சரி, கொஞ்சம் பெரிய அளவில் அலுவலகம் வச்சு ஏதோ பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படி என்றாலும் சரி, இந்த பரிகாரம் உங்களுக்காக தாங்க. அடுத்தவங்களோட கண் திருஷ்டி விழுந்தோ இல்லைன்னா ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றலின் மூலமாக உங்களோட வியாபாரம் படுத்துருச்சு அப்படின்னா, அதிலிருந்து உங்கள் வியாபாரத்தை தூக்கி நிறுத்த வேணும் அப்படின்னா என்ன செய்கிறது? பொதுவாகவே இந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் திருஷ்டி கழிப்பதற்கு உகந்த நாளுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை, இது இன்னைக்குன்னு கிடையாதுங்க, நீங்கள் எப்போ வேணும்னாலும் செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதாவது எப்போ செய்யணும் அப்படின்னா நைட்டு, அதாவது இரவு நேரத்தில் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்த க்ளோஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதாவது கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பும் சமயம் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. வியாபாரம் முடிச்சு முடித்து கொள்ளுங்க. பரிகாரத்தை செய்துவிட்டு வியாபாரம் செய்யக்கூடாது. அதாவது இந்த பரிகாரத்தை முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் கடையை திறந்து வியாபாரம்லாம் பண்ணக்கூடாது. இந்த பரிகாரத்தை கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடணும். அந்த மாதிரி தான் பண்ணணும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய அலுவலகம் அப்படின்னாலும் சரி, பரிகாரத்தை செஞ்சுட்டு வேலையெல்லாம் செய்யக்கூடாது. எல்லா விஷயத்தையும் முடித்துடுங்க. கடை அடைக்க போகிறீங்க, ஷட்டர் வந்து மூட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்பு கையில் ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. கடையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வெளியேற வேண்டும், கடையில் நல்ல வியாபாரம் நடக்க வேண்டும் அப்படின்னு குலதெய்வத்தை பிரார்த்தனை ஃபஸ்ட்டு செஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா அந்த பழத்தை ரெண்டாக வெட்டினீங்கன்னா பத்து துண்டுகள் கிடைக்கும். பத்து துண்டிலும் நல்ல சிவப்பு நிற குங்குமத்தை தடவிடுங்க. உங்களுடைய கடையில் முதல்ல நல் நான்கு திசையிலையும் ஒவ்வொரு பாதி எலுமிச்சை பழத்தை வச்சிடுங்க. அதுக்கப்புறம் மற்ற மூலை முடுக்குகளில் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் மீதி இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழ துண்டுகளை வச்சு கடையை அடைச்சிட்டு கடைக்கு வெளியே ஒரு சூடம் பொருத்திட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு கிளம்பிடுங்க. மறுநாள் காலை வந்து கடையை திறந்து உள்ளே இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எல்லாம் ஒரு கேரி பேக்கில் எடுத்து போட்டு முடிச்சு போட்டு கொஞ்சம் கடையை விட்டு தூரமாக குப்பைத்தட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து அங்கே போயிட்டு இந்த பழத்தை வீசிட்டு வந்து கடையை முழுவதும் கூட்டி சுத்தம் செஞ்சு மூலை முடுக்குகள் எல்லாம் மஞ்சள் தண்ணீர் கல் உப்பு கலந்து தெளிச்சுக்கோங்க. அதாவது மஞ்சளும் கல்லுப்பும் கலந்த தண்ணியில் நீங்கள் வந்து தெளிச்சுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு கோமியம் கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப நல்லது, அதை கூட தெளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாமி படம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல விளக்கு ஏற்றி வச்சுட்டு மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு வியாபாரத்தை துவங்குங்க. உங்கள் கடைக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியேற்றக்கூடிய பரிகாரம் தாங்க இது. இரவு முழுவதுமே இந்த எலுமிச்சம்பழம் கடைக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை எல்லாமே தன்னகத்தை ஈர்த்துக்கும். வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்கிறதுக்கு இந்த எளிய பரிகாரமே போதும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை இரவு அன்னைக்கு வந்து குலதெய்வத்தை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்கிறவங்க நிச்சயமாக லாபம் பெருகும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி உங்களால் செவ்வாய்க்கிழமை முடியாது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்னால் ஞாயிற்றுக்கிழமை முடியாதுங்க அப்படின்றவங்க உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, உங்களுடைய தொழில் வந்து டல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு உடனே ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.